ஹாய் நண்பா, நான் உங்களோட அமுல். கர்நாடகாவில் இருக்கிற ஒரு தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலுக்கு பேர் போன ஒரு இடத்துல அந்தோட வனப்பகுதியில் கிட்டத்தட்ட நிறைய மண்டை ஓடுகளும் எலும்புகளும் புதைக்கப்பட்டதாக ஒரு புகார். ஸோ இந்த மண்டை ஓடுகளும் எலும்புகளும் வெறும் பெண்களோடது மட்டும்தான். கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்யப்பட்டு அந்த இடத்துல புதைக்கப்பட்டதாக ஒரு புகார் வருது. ஸோ இந்த புகார் 2025 ஜூனில் நாட்டையே உலுக்குனுச்சு. ஸோ இந்த கேஸ் இப்போதைக்கு இந்த நாளில் எந்த நிலைமையில் இருக்குது, அதாவது ஆகஸ்ட் 24 வரையும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கர்நாடகாவில் தட்சிணா கன்னடாங்கிற மாவட்டத்தில் பெல்தகடிங்கிற தாலுக்காவில் ஒரு தர்மஸ்தலா, அதாவது மஞ்சுநாதர் கோவிலுக்கு பேர் போன ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல பொலிட்டிஷியன்ஸ், செலிபிரிட்டிஸ், அதுக்கப்புறம் பக்தர்கள் நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் வந்து போயிட்டு இருக்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட பெண்களை கடத்தி கிட்டத்தட்ட ஒரு 100 பெண்களுக்கு மேலே பெண்கள் மற்றும் மாணவிகள், ஸோ இவங்களை கடத்தி பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்யப்பட்டு அதுக்கப்புறம் இதோட நேத்ராவதி ஆத்தங்கரையில் இவங்களோட உடல்கள் புதைக்கப்பட்டதா ஒரு புகார். ஸோ இந்த புகாரை யார் கொடுக்குறா அப்படின்னா 1995லேருந்து 2014 வரையும் அந்த கோவிலில் துப்புரவு பணியாளராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர். ஸோ அவர் தான் வந்து புகார் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துல 100க்கும் மேலே வந்து நிறைய பெண்கள் மாணவிகளை கொலை செய்யப்பட்டதா சொல்றாரு. ஸோ இந்த புகார் வந்து கோர்ட்ல ஆஜராகும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கொலையை வந்து நானா விருப்பப்பட்டு பண்ணல, அது மட்டும் இல்லாம இந்த உடல்களை வந்து எங்களை, அதாவது இந்த பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்யப்பட்டு வர உடல்களை வந்து அடக்கம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புல ஆசிட் அடித்த தழும்பு, அதுக்கப்புறம் நிறைய காயங்கள், இப்படிலாம் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மறுக்கிறவங்களை கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுறோம். ஆனால் இதுக்கு கோவில் நிர்வாகம் தான் அப்படின்னு பொதுவாக தான் சொல்லியிருக்காரு தவிர, அந்த கோவிலில் வேலை செய்கிற ஊழியர்கள் தான் சொல்லியிருக்காரு தவிர மற்றபடி யாரையும் இன்னும் குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணல இந்த கேஸில். இந்த கேஸோட முக்கிய ஆதாரம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல இருக்கிற, அதாவது அவர் சொல்ற மாதிரி புதைக்கப்பட்ட இடத்துல இருக்கிற எலும்பு துண்டுகளும் மண்டை ஓடுகளும் மட்டும்தான் சாட்சி. ஏன்னா கோர்ட்டுக்கு வந்து ஆஜராகும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னோட பையில இருக்கிற மண்டை ஓடுகளையும் சில எலும்பு துண்டுகளையும் காட்டி, ஸோ இதுதான் இந்த மாதிரி நிறைய பேர் அங்கே வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாரு. ஸோ இதனால கோர்ட் வந்து கர்நாடகா கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று நிர்ணயிக்கிறாங்க. அந்த குழுவுக்கு டிஜிபி பிரணாப் மொஹந்தியை வந்து தலைமை ஏற்க சொல்றாங்க. இவரோட தலைமையில தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட புகார்தாரர் வந்து 35 இடங்களை சொன்னாரு. 35 இடங்களை கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 25 வரைக்கும் 16 இடங்களை தோண்டி எடுத்திருக்காங்க. இந்த 16 இடங்கள்ல மொதல் 5 இடத்த தோண்டி எடுக்கும் போது பேன் கார்டு, டெபிட் கார்டு, அதுக்கப்புறம் பெண்களோட உள்ளாடைகள், அந்த சின்ன சின்ன ரவிக்கு அந்த துணிலாம் இருக்குது. ஸோ அது மட்டும்தான் கிடைச்சிது. ஸோ எலும்பு துண்டுகள் எதுவும் கிடைக்கல அப்படின்றது. ஸோ இதெல்லாம் கிடைச்சிருக்கு, இதெல்லாம் யாரோடது அப்படின்றத இதுக்கு மேலே தான் தேடி கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆறாவது ஒரு இடத்த தோண்டும் போது கிட்டத்தட்ட ஒரு 5 அடி ஆழத்தில் 2 மண்டை ஓடுகளும் 12 எலும்பு துண்டுகளும் கிடைக்குது. ஸோ இது யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண். ஸோ இதுவும் மரபணு பரிசோதனைக்காக லேப் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 5ஆம் தேதி புகார்தாரர் சொன்ன 11வது இடத்த தோண்டும் போது 11வது இடத்துலேருந்து கிட்டத்தட்ட 100 மீட்டர் இடைவெளியில் அப்படியே மேற்பரப்புலேயே நிறைய எலும்பு துண்டுகள், அதுக்கப்புறம் முதுகெலும்பு துண்டு, ஸோ இதெல்லாம் நிறைய கடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சேலைங்க, ஸோ இதெல்லாம் கடந்து இதெல்லாம் ஒருவேளை யார் இது, ஒருவேளை தற்கொலை செஞ்சவங்களா, விபத்தா, இல்லை நிஜமாவே இங்கே கோவில் நிர்வாகத்தில் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செஞ்சு அதுக்கப்புறம் கொலை முயற்சி இந்த மாதிரிலாம் நடந்து இதெல்லாம் புதைக்கப்பட்ட உடலா அப்படின்றத இதுக்கு மேலே தான் அவங்க தேடுவாங்க. எல்லாத்தையுமே லேப் டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து புகார்தாரர் வந்து மேலும் மேலும் தோண்ட தோண்ட கிட்டத்தட்ட ஒரு 11வது இடத்துக்கு அப்புறம் அவங்க தோண்ட மீதி 5 இடத்துலையும் எதுவுமே கிடைக்காததால 16வதா ஒரு இடத்த தோண்டும் போது ஒரு 16 அடி தோண்டது தண்ணி மட்டும்தான் வந்துச்சு தவிர வேற ஒன்றும் இல்லை. ஸோ இதை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புகார் கொடுத்தாருல, ஸோ அவருக்கு வந்து மனநல மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போய் செக் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவருக்கும் சொல்கிறாங்க, அதாவது புகார் கொடுத்தவருக்கு. ஸோ கோவில் நிர்வாகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் வழக்கில் இது வரைக்கும் ஏதாவது புகார் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2003 ஒரு பொண்ணு வந்து தன்னோட மகளை வந்து கோவில் நிர்வாகத்தில் வேலை செய்கிற ஒருத்தர் கூட்டிக்கிட்டு போகிறதா ஒரு புகார் கொடுத்து, அந்த புகார் அதுக்கப்புறம் மிரட்டப்பட்டதுக்கப்புறம் இல்லை அந்த புகாரை வந்து வாபஸ் வாங்கின மாதிரி ஒரு தகவல். அதே மாதிரி 2003 மறுபடியும் ஒரு சம்பவம், சுஜாதா பட்டுங்கிறவங்க தன்னோட மகள் அனன்யாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி சம்பவம் இப்போ புகார் கொடுத்துருக்க மாதிரி, அதாவது பின்னாடி வந்து இந்த கோவிலோட தளத்தில் வந்து கோவிலோட வனப்பகுதியை சுற்றி கிட்டத்தட்ட டெட் பாடிஸ் புதஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து 1987 2012 ஒரு நியூஸ் வந்து நாட்டையே உலுக்குனுச்சு. ஸோ இது நியூஸ் வந்து நாட்டை உலுக்குனுச்சுன்னு சொல்கிறத விட இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு யாரும் வந்து பெருசாக எடுத்துக்கல. ஸோ புகார் பதிவாக இருக்கிறது இந்த மாதிரி தான். இதில் இன்னும் நிறைய சிக்கல் என்ன இருக்குது அப்படின்னா, அந்த சிறப்பு புலனாய்வு குழு SITன்னு சொல்லிட்டு ஒரு குழுவை உருவாக்குனாங்களோ, ஒரு குழுவை தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ அந்த குழுவில் இருக்கிற ஒருத்தர் வந்து மஞ்சுநாத கவுடா வந்து கிட்டத்தட்ட புகார்தாரரை வந்து மிரட்டினதாகவும் கேஸை வாபஸ் வாங்கிடு அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு செய்தி வந்து. ஸோ அதனால் அவர் மேலேயும் வந்து கேஸ் போடுங்க, அவரையும் விசாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆஜர் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தாண்ட கோவிலோட நிர்வாகி வீரேந்திர கவுடா இருக்காங்க. ஸோ அவர் வந்து என்னதுன்னா நிறைய அரசியல் செல்வாக்கு இருக்கிறதால ஒருவேளை இவருக்கும் அந்த ப்ரெஷர்லாம் இருக்குமோ அப்படின்றது ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசுறாங்க. மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் கிடைச்ச தடயங்களான இந்த பேன் கார்டு, அப்புறம் எலும்பு துண்டுகள்லாம் கிடைச்சது, ஸோ இதெல்லாமே மரபணு பரிசோதனை செஞ்சு அதுக்கப்புறம் இந்த பேன் கார்டு டீட்டெயிலாம் ஃபுல்லாக எடுத்து ஸோ இதெல்லாம் மக்களோடது யார் யாருன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்க அப்படின்றது மக்களோட கோரிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த பாரபட்சமும் பார்க்காத ஒரு விசாரணையை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இதில் பொதுவாக பார்க்கும்போது இப்படி ஒரு கேஸ் திடீர்னு வந்து நிற்கும் போது நீங்கள் என்ன நினைப்பீங்க? உங்களோட தாட் என்ன மாதிரி இருக்கும்? திடீர்னு ஒருத்தர் வந்து உங்களோட கோவில் வளாகத்தில் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக தலைமறைவாக இருந்தேன், அதாவது ஒரு 10 வருஷமாக தலைமறைவாக இருந்தேன், எனக்கு மனசு உறுத்துனதால தான் இதை வந்து நான் சரி என்ன பண்ணுறதுன்னு கேஸ் கொடுத்துட்டேன், எனக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருந்தால் தான் நான் கேஸ் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த புகார்தாரர் வந்து புகார் கொடுத்தாரு. ஸோ அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ஒருவேளை உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் நாட்டில் நடந்த ஒரு பெரிய கொடூரமான குற்றம் அப்படின்னு சொல்லி ரொம்ப வரலாறுல ஒரு சம்பவமாக மாறும். ஆனால் இது இவ்வளோ நாள் நடந்துக்கிட்டு இருக்கா, இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போக மக்கள் அச்சப்படுவாங்க. கோயிலில் பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்றதால இன்னும் மக்களுக்குள்ள பதட்டம் அதிகமாகும். நிறைய இஷ்யூ ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மாணவிகள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பொதுவாக பெண்களுக்குன்னு சொல்லும் போதே எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை அப்படின்றது தான். ஆனால் இந்த கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட்டே பொதுவாக இப்போ தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது 100% சொல்கிறாங்க. ஆனால் பெண்களால் இது வரைக்கும் தனியாக எங்கேயும் நடமாட முடியல. அப்படி நடமாடிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. இது வரைக்கும் இந்த காலம் 2025 வரைக்குமே பெற்றவங்க தன்னோட பிள்ளைங்க, அதாவது பெண் பிள்ளைகள் வெளியே போனாங்க அப்படின்னா வீட்டுக்கு வர்ற வரையும், வீட்டுக்கு திரும்ப வர்ற வரையும் அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இது நாள் வரைக்கும் இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு சொல்யூஷன், தண்டனை இன்னும் ஸ்ட்ராங்காக இருந்தால் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த கேஸை வந்து இதுக்கு மேலே இந்த கவர்மெண்ட் வந்து எப்படி கண்டுபிடிக்குது, என்ன நடக்குது அப்படின்றத மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.